வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் ஒருபோதுமே சோர்ந்து போய் ஸ்தம்பித்து நிற்காதீங்க. வாழ்க்கையில் உற்சாகமாக இருங்க. காரணம் என்றால் உங்களுக்கு தேவன் சொல்லப்பட்ட அத்தனை வாக்கு தத்தங்களும் அது நிறைவேறப்போகுது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நான் உனக்கு சொன்னதை செய்து முடிக்கிற வரைக்கும் உன்னை கைவிட மாட்டேன். அதன் பிறகு என்னங்க, இந்த உலகத்தில் எல்லாரும் கைவிட்டாங்களே, செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு கைவிட்டாங்களே, தூரமாக போனாங்களே, எல்லாம் பாசம் உறவுகள் நேசம் எல்லாம் மாறி போச்சு இல்லை. எவ்வளோ உயிராக நினைச்சவங்க எல்லாருமே உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் சேஞ்சஸ் ஆகிட்டாங்க, மாறி போயிட்டாங்க. ஆனால் கர்த்தர் ஒருபோது மாறாதவர். உங்களுக்கு வாக்கு கொடுத்தவர் அப்படியே உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றி முடிப்பார். அதன் பிறகு என்னங்க, நீங்கள் செய்கிற ஊழியங்கள், வியாபாரங்கள், பிஸ்னஸ்கள், வேலை ஸ்தலங்கள், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்களோ அத்தனை டிபார்ட்மெண்ட்டுகளும் கொடிகட்டி பறக்கும். டாப்பில் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ முடியும். கைவிடாத கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறாரு. அதன் பிறகு என்னங்க, படுக்க விட்டு எந்திரிங்க, மனதின் சோறு விட்டு மேலே எழும்பி வாங்க. கடவுள் உங்கள் பட்சத்தில் இருக்கிறாங்க. பிரம்மாண்டமான எதிர்காலத்தை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். நீங்கள் பிரம்மாண்டமாக இந்த உலகத்தில் வாழுவீங்க, நல்லா இருப்பீங்க, உயர்ந்திருப்பீங்க. அப்படி உயர்ந்திருக்கும் போது என்ன நடக்குதுமா, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்ட இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.